மேகம் வருது விதவிதமான உருவத்துல, அதை விடமா ஒரு அழகான வடிவத்தை படைக்க முடியுமா? தன்னோட சுய ஒழுக்கத்துல வாழக்கூடிய பிரபஞ்சத்திற்கான வழி அது மட்டும்தான். எது அப்ப ஒரு கை ஓசைன்னு அவன் தனக்குள்ள தேட ஆரம்பிப்பான். எப்ப உண்மையான செவிடு அப்படின்னா அந்த ஒலியை கேட்காதவங்க செவிடு. நீ இறுக்கமா இருந்தீங்கன்னா அது நரகம், இறுக்கம் இல்லைன்னா சொர்க்கம், அவ்வளவுதான். நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதாவது நான்ன்றது இல்லைன்னா நீ உண்மையான உன்னை கண்டுபிடிப்பாய் அப்படிங்கிறார். நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம புத்தரோட தம்மபதம் ஓஷோவோட பொருள் மூலமா அறிஞ்சு கொண்டு வரோம். இன்னைக்கு இதற்கான இறுதி நாள். நேற்றைய முடிவுல அந்த கிழக்கும் மேற்கும் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தோம். அதாவது கிழக்குல இருக்கிறவங்க அந்த மெஞ்ஞானத்துல இருப்பாங்க, மேற்கு திசை அங்க இருக்கிறவங்க விஞ்ஞானத்துல இருப்பாங்க. அந்த ரெண்டு பரிமாணம் ஒரு முழுமையை உண்டாக்காதுன்னு சொன்னாங்க. அதுல இருந்தா இந்த பதிவு தொடருது. அதுல அழகியல் அப்படின்ற ஒரு பரிமாணத்தை இணைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் ஓஷோ, இல்லையா? இந்த அழகியல்னா முதல்ல என்ன? இதை குறித்து சில பேருக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். இந்த அழகியல் அப்படின்னா ஏதோ ஒரு மியூசியத்துல இருக்கிற பொருளோ, இல்லை ஒரு கலைக்கூடத்துல இருக்கிற அழகுகளோ, ஓவியமோ, இசையோ, கவிதையோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். அது வந்து அந்த அழகியல்ன்றது உன்னோட உயிர் உரு இருப்புல, அதாவது உயிருக்குள்ள இருக்க உயிர் உருவு அப்படிங்கிறார். அந்த உயிர் உருவுல இருப்புல இருக்கிற நித்திய அழகுள்ள ஒரு தன்மை, அது ஒரு தன்மை தான் அந்த அழகியல். நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு உருவத்தோட அழகோ வெளிப்படுத்துறோட அழகோ அவர் சொல்லல. அது ஒரு இசையை வெளிப்படுத்துமா நமக்குள்ளேயே. அது ஒரு இனிமையான ஒரு பாடல், அது உயிரின் பாடல் அப்படிங்கிறார். அது ஒரு நடனம், நடனம்னா ஒரு இயக்கம்னு எடுத்துக்கலாம். அது நமக்குள்ள ஒரு இயக்கத்தை காட்டும். அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருக்கா? அந்த நமக்குள்ள நடக்கக்கூடிய அந்த நடனம், இசை, அதனோட ஒரு அழகு, லயம், இதை பத்தி நமக்கு விழிப்புணர்வு இருக்கா? இதை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வெளியில இருக்கிறத கொஞ்சம் பார்க்கறதுக்கான விழிப்புணர்வும் இருக்கணும். அதாவது ஒரு மரத்தை பார்க்கிறோம், எத்தனை நிறங்கள் கலந்து ஒரு மரம் உருவாகுது, அதுவே ஒரு ஓவியம்ங்கிறார். யார் வரைகிற சிறந்த ஓவியத்தை விட சிறந்த ஓவியம் இறைவன் படைச்சிருக்கிற இங்க பூமியில இருக்கிற பொருட்கள் தான். ஒரு வண்ணத்தி பூச்சியோட இறக கூட எடுத்துக்கோங்க, அதை விட அழகா யாராவது ஓவியம் வரைய முடியுமா? மேகம் வருது விதவிதமான உருவத்துல, அதை விடமா ஒரு அழகான வடிவத்தை படைக்க முடியுமா? அது இறைவனின் இருப்பிடமா இருக்கு.
அதுதான் ஒரு ஆன்ம இசை அப்படிங்கிறார். அது லயத்தோட கூடிய இசை. அந்த அழகியல் மட்டும்தான் அந்த கிழக்கையும் மேற்கையும், அதாவது மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் இணைக்கக்கூடியதா இருக்கு. அந்த ஒரு பைண்டிங், அந்த இணைக்கக்கூடியது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, ஒரு நெறிகட்ட வாழ்வுல நம்ம இருக்கோம். அதாவது ஒழுக்கத்தை திணிக்கக்கூடிய ஒழுக்கத்துல இருக்கோம். அப்படி இல்லாம தன்னோட சுய ஒழுக்கத்துல வாழக்கூடிய பிரபஞ்சத்திற்கான வழி அது மட்டும்தான். அந்த இசையை நம்ம கேட்கறது அப்படிங்கிறார். அது எப்படிப்பட்ட இசை அப்படின்னா, தோற்றுவாய் காண முடியாத இசை. தோற்றுவாய்னா தொடக்கம், இது எங்கிருந்து தோன்றுது? நம்ம இறைவனே அப்படிதான் சொல்லுவோம், ஆதி அந்தம் அறிய முடியாதவர்னு. அந்த மாதிரி அந்த ஆதித்தன்மையே இல்லாத ஒரு இசை, அது தானாகவே தான் ஒலிக்கும். அது ஒலிக்கிறப்ப சரியான தருணம் வரும்போது தான் அது ஒலிக்கவும் செய்யும். அந்த தருணத்துக்கான பாதைக்கு தான் நம்ம இத்தனையும் நம்ம செய்யறோம். அதை வர வைக்க முடியாது நம்மளால. பாதையை வைக்கலாம், கதவை திறந்து வைக்கலாம், காத்து வருமான்றது அது முடிவு பண்ணும். காத்தை பிடிச்சி இழுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி அந்த இசை உங்களுக்குள்ள தானாகவே ஒலிக்கும். இதற்கு ஜென் தத்துவத்துல ஒரு கை ஓசை அப்படின்னு ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. ஒரு அந்த ஜென் குரு கிட்ட ஒரு சீடர் வரும்போது, எனக்கு இந்த மாதிரி ஞானம் வேணும் அப்படின்போது, உனக்கு எப்ப ஒரு கை ஓசை கேக்குதோ அப்ப ஞானம் பிறக்கும் அப்படிம்பார். இவனும் போய் ரொம்ப ட்ரை பண்ணுவான். ஒரு கையில ரெண்டு கையை அடிச்சாதானே ஓசை அப்படின்னு. அந்த ஒரு கையில முதல்ல ஒரு பாத்திரத்தை அடிச்சு காட்டுவான். நல்லா ஒரு அடி கொடுத்து திருப்பி அமுச்சிடுவாரு. திருப்பி வந்து கையாலே சொடக்கெல்லாம் போட்டு காட்டுவான், அது ஒரு கை ஓசைன்னு. அதற்கும் நல்ல ஒரு இதுதான், பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும் அவருக்கு. ஏன்னா என்ன செஞ்சு எப்படி எடுத்துட்டு போனாலும் இவர் ஒத்துக்க மாட்டுறாரு ஒரு கை ஓசைய. எது அப்ப ஒரு கை ஓசைன்னு அவன் தனக்குள்ள தேட ஆரம்பிப்பான். அத பழமையில இருந்த இந்திய ஞானிகள் கூட சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு பேர் வந்து அனாகத் நாட் அப்படிம்பாங்களாம். அனானாலே இல்லாததுன்னு அர்த்தம். இந்த அனாதை அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லாதவங்கள தான். ஆஹ் அனாதி, இறைவனுக்கே அனாதின்னு பேரு. ஆதி அது அனாதி, ஏன்னா அதை தோற்றுவித்தவங்க யாரும் இல்லை. அந்த மாதிரி அந்த ஓசை அனாதியான ஓசை. அந்த ஓசை குறித்து இந்தியர்கள் கூட பழம் இதுல வந்து எழுதியிருக்காங்க, ஞானிகளா இருந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது உன்னோட உயிர் உருவின் ஓசை. அந்த ஓசை தான் முதல் முதல் உருவாகியிருக்கவும் கூடும். எது முதல்ல பெருவெடிப்புல சொல்லுவாங்களே, ஒளி வந்த பிறகு ஓசை, ரெண்டும் அட் அ டைம்ல வந்தாலும் டிராவல் பண்ற தூரத்தை பற்றி முதல்ல ஒளி வந்திருக்கலாம், அடுத்து ஓசை பின்னாடி கேட்டிருக்கோம். அந்த உயிருருவின் ஓசை, அதை ஓம்னு நம்ம சொல்றோம். அது எல்லா மதத்திலையும் கூட அந்த ஓம்ன்ற சவுண்ட் இருக்கும். ஆமேன் ஓமேன் ஏதோ ஒரு வகையில அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த ஓசையை யாரோ ஒருத்தர் அங்க கேட்டிருப்பாங்க. அந்த ஞானிகள் தான் அந்த ஓசையை கொண்டு வர்றது. அதை நீ கேட்க முடியலன்னா நீ உண்மையிலே செவிடு அப்படிங்கிற. எப்ப உண்மையான செவிடு அப்படின்னா அந்த ஒலியை கேட்காதவங்க செவிடு.
அது இந்த ஓசை வந்து புத்தரை வந்து அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த ஓசை குறித்து சொல்லும் பொழுது புத்தர் வந்து ஒரு கவிஞர், ஆனா எந்த கவிதையும் எழுதாதவர். ஏன்னா அவரோட வாழ்க்கை, அவரோட பார்வை, அவரோட நடை எல்லாமே கவித்துவமா வாழ்ந்தவர். ஏன்னா முழுமையான ஞானம் அடையிறது அப்படிங்கிறது எதையும் ஒதுக்குவதல்ல அப்படிங்கிறார். நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி இருக்கோம் இல்லையே, நான் எல்லாத்தையும் இன்க்ளூஷன் நம்ம நினைக்கலாம், அப்படி இல்லை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஹெலன் கில்லரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு கண்கள் ஆஹ் தெரியாது, காதும் கேட்காது. காது கேட்காதனால அவங்க வாய் பேசவும் முடியாது. ஆனா அவங்க அவ்வளோ ஒரு அழகா தொட்டே உணர்வாங்களாம். ஒரு தண்ணியோட தன்மையை நம்ம முழுசா உணரணும்னா கண்ணை மூடணுமா. அதனோட சில்னஸ், அதுக்குன்னு ஒரு ஜீவன் தன்மை இருக்கும். நீருக்கு ஜீவத்துவம் இருக்கு. அதனால அதை குடிக்கும்போது நம்ம வந்து உயிரே வந்த மாதிரி தோணும். அத கண்கள் இருக்கிறவங்களால பார்க்க முடியாது. கண்கள் இல்லாதவங்க மட்டும்தான் அதை உணர்றாங்க. ஏன் கண்கள் இருக்கா பார்க்க முடியுமானா, நீ அங்கேயே முடிவு கட்டிடுவ. கண்ணை திறக்கும் போதே இது அப்படிதான் இது அப்படிதான் ஆல்ரெடி அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவ. அப்ப அதுல இருக்க அழகை உன்னால பார்க்க முடியாது, கண்டிப்பா தவற விட்டுருவ அப்படிங்கிறார். இதைத்தான் அவங்க சொல்றாங்க, நீங்க முழுமையாக வாழவில்லை, ஞானமே அடையல. எந்த ஒரு நம்ம கிட்ட இருக்க ஐம்பொறியவே நம்ம முழுமையா யூஸ் பண்ணிருக்கோமா? எதையாவது முழுமையா யூஸ் பண்ண நமக்கு தெரியுதா? கண்கள் இருக்கிறதுனால, கண்களால, கண்கள் இல்லாம உணரக்கூடியது அத்தனையும் நம்ம இழந்து போயிடுறோம். அந்த அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, சில பேரு நிறைய ஓவியங்கள் வரைகிறாங்க. அதை வந்து எப்படி அந்த தவற விடுறதை பத்தி அவர் சொல்லும் போது, அந்த தவற விட்ட விஷயம் நம்ம உள்ள இருந்து வெளிப்படுது அப்படிங்கிறாரு. எப்படிப்பட்ட விதத்துல வெளிப்படுமா? நம்மளோட உள்ள இருக்கிற அந்த பைத்தியக்காரம்னு சொல்லலாம், ஒரு மாதிரி நம்ம மேட்னஸ் அது வெளிப்படும். எப்படின்னா சில பேருக்கு ஓவியங்கள்ல வெளிப்பட்டுடுமா. இதை ஒரு மருத்துவர், யங்குன்ற மருத்துவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, உன் அடி மனதுல அழுத்தி வச்சதெல்லாம் ஒரு அழகியலை நீ வெளிப்படுத்தும் போது அது வெளிப்பட்டுன்றார். அதனாலதான் பிகாசோட ஓவியத்தை பார்க்கும்போது ஒரு பைத்தியக்காரத்தன மாதிரி இருக்கும். ஒருவேளை அவர் அதை வெளிப்படுத்தாம இருந்தா அவர் பைத்தியமா போயிருப்பார். உன் உள்ள இருக்கிற அடி மனசுல இருக்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு கலைகளை நம்ம கற்றுக்கொள்ளணும்னு சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம என்ன ஆவோம்? மனித மனம் பைத்தியம் பிடிச்சு போயிடும். ஏன்னா நமக்கு வந்து மேல இருந்து கீழே தள்ளுவோம். நம்மளோட உணர்வுகள் எல்லாம் அடக்குறேன் அடக்குறேன்னு சொல்லிட்டு மேல இருந்து கீழே தள்ளுவோம். அந்த கணத்துல நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஆனா அது நிஜ விடுதலை அல்ல அப்படிங்கிறார். உள்ள உள்ள புதஞ்சு போனது அந்த ஆழ் மனத்துல உன்னை போய் அது கட்டுப்படுத்தும். ஒரு நாள் அது உன்னை விடாது, அறியாமலே கூடாது. நீங்க அறியவே மாட்ட, அது உன்னை கட்டுப்படுத்துறதே உனக்கு தெரியாது. ஏன்னா நீ உள்ள அழுத்தி வச்சிருக்கிறது உண்மையான விடுதலை அல்ல. நீ முழுமையா அனுபவிச்சிருந்தா அது உன்னை விட்டு கடந்து போயிருக்கும். அதுதான் முழுமையாக கடந்து போன அடிக்கடி ஓஷோ சொல்வார், கடந்து போயிடணும். அதை வந்து அப்படியே மறைச்சு போய் தப்பிச்சு போறது இல்லை. நீ தப்பிச்சு போற ஒவ்வொரு விஷயமும் உன்னை தேடி வந்து அடைஞ்சிரும்.
கனவுகள் கூட அதனால ஒரு விடுபடுதல் தான் அப்படிங்கிறார். மனதோட ஓவியத்தை அது வெளிப்படுத்துமா. உன் மனசுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை அது வெளிப்படுத்தலாம். அது கூட தன்னை சரி பண்ணிக்கதான். ஏன்னா நீ அவ்வளவு அழுத்தி வச்சிருக்கியே, அதுக்கே பைத்தியம் முடிச்சிடுற மாதிரி இருக்கு. அதனால அது ஏதோ ஒரு வகையில வெளிப்படுத்துது. நீ ஓவியம் வரையலைன்னா அது கனவு மூலமா கூட அது வெளிப்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்தை சரியா புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒரு சயின்டிபிக் டெம்பர் தேவை அப்படிங்கிறார். அதாவது அந்த ஆன்மீகத்துல ஒரு புரிதல், அந்த விஞ்ஞானத்துல ஒரு புரிதல் இருந்தாதான் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த சமயத்துல இருக்கவங்க, அதாவது மத சம்பந்தப்பட்ட இருக்கவங்க விஞ்ஞானத்துல மூக்க நுழைப்பாங்க. ஏன்னா அப்ப வந்து கலீலியோ கண்டுபிடிச்சிருந்தார் இல்லையா, உலகம் உருண்டை அப்படின்னும் போது சமயம்தான் அதுல தலையிட்டுது அப்படிம்பாங்க. அது உருண்டை அல்ல நீ சொல்லக்கூடாது, அது தட்டை தான். ஏன்னா அந்த சமய புத்தகத்துல அப்படிதான் எழுதியிருக்கு. அது போல பூமியை வந்து சூரியனை சுத்துதுன்னா அது கிடையாது, பூமி தான் மையம், சூரியன் தான் அதை சுத்தி வருதுன்னு நீ எழுதணும் அப்படின்னு சமயங்கள் கூட அந்த சயின்டிபிக் டெம்பர் இல்லைன்னா இதான் நடக்கும் அப்படிங்கிறாரு. விஞ்ஞான உலகத்துல மூக்க நுழைக்கும். இப்ப விஞ்ஞானம் சமயத்துல மூக்க நுழைக்குது. கடவுள் இருக்காரா இல்லையா, தர்க்கங்கள் நிறைய. ஆனா இந்த தர்க்கத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா ஒரு மூன்று பரிமாணத்துல நம்ம வாழ வேண்டியிருக்கு. அந்த விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இணைக்கக்கூடிய, அதை பத்தி ஏற்கனவே படிச்சோம் இல்லையா, அந்த ஆத்ம சாதகனா நம்ம வாழணும்னா இந்த இணைப்புல நம்ம இருக்கணும். இதையும் தவிர்க்க வேண்டாம், அதையும் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா முழுமையான வாழ்தல் மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முன்னாடி நம்ம வந்து உடல், மனம், ஆன்மாலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த உடலை பத்தி நமக்கு என்ன தெரியும்? உடல்ல ஒரு இறுக்கம் வருது, அதுதான் வியாதியா வெளிப்படுத்துதுன்னு வச்சுப்போமே. ஒரு உடல் இறுக்கம் உன்னை மீறி வந்துடுமான்னு கேட்கிறாரு. எப்பெல்லாம் உன்னை மீறி வரும்னா அந்த உடலின் மொழியை நீ கேட்கல. உடலும் பேசுது, மனதும் பேசுது, நம்ம ஆன்மாவும் பேசுது. அதை கேட்கக்கூடிய விழிப்புணர்வு உனக்கு இருக்கா? அந்த உடல் நம்மளோட பேச்சை கேட்டுது, அதாவது நாம் அது பேசுறத நம்ம கேட்டா நம்ம கண்டிப்பா நம்ம பேசுறதையும் அது கேட்கும். உன் சொற்படியே நடக்கும் அப்படிங்கிறாரு. அது கூட நம்மளால பேச்சுவார்த்தையே நடக்க முடியும். அது ரொம்ப ஒரு நுண்ணியமான ஒரு விஷயம். அப்படி தெரிஞ்சதுன்னா உன்னோட உடல்ல இறுக்கமே இருக்காது. இது நிறைய அனுபவங்கள் எனக்கும் கூட வந்திருக்கு. அந்த மாதிரி உடல்ல இருந்து எப்படி விடுபடலாம், அது ஒரு ஆனந்தமா இருக்கும். நம்ம ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் வைக்கும் போது அந்த உடல் இறுக்கத்துல இருந்து அவ்வளவு எளிதா வெளிப்பட முடியுது. மனம் இறுக்கமும் அப்படிதான். மன இறுக்கம் எதனால வருது? நிறைய உணர்வுகளாலதான். ஏன் அது என்ன காட்டுது? உன் மனது இறுக்கமா இருக்குன்னா என்ன காட்டுது? நீ சரியாகவே வாழலைன்னு காட்டுது. நீ வாழாத அனுபவம் தான் அது இறுக்கமா மாறிடுது. நீ நல்லா வாழ்ந்து அதை கடந்து போயிருந்தீன்னா மனதுல இறுக்கமே இருக்காது, அது கரைஞ்சு போகும். முழுமையா வாழ்ந்து முடிங்க.
எதையும் பூரணமா அனுபவிங்க, அதுல இருந்து வெளியே வரலாம். நம்ம சில விஷயத்த மறைச்சு மறைச்சு வைப்போம், அதனாலதான் நமக்கு அதுல இருந்து எப்ப பாரு நமக்கு இறுக்கம் தோன்றுது அப்படிங்கிறார். உடல் போல மனமும் கேட்கும். ஆனா நமக்கு எடுத்த உடனே மனது கூட பேச முடியாது. ஏன்னா நம்ம மனதை புரிந்து கொள்ள கஷ்டமா இருக்கு. உடல் கொஞ்சம் எளிதானது. அதனால முதல்ல உடல்ல இருந்தே தொடங்கு. அந்த உடல் சொல்ற மொழியை கேளு, அதற்கூட பேசு, அந்த இறுக்கத்தை முதல்ல களைஞ்சிரு. அதற்கப்புறம் மனது சொல்றதுக்கு நமக்கு போகலாம். இதை வந்து ஒரு பேஸா வச்சுட்டு தான் சமயங்கள் நல்லா செயல்படுது அப்படிங்கிறாரு. உனக்குள்ள ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்திட்டே இருப்பாங்க, அதனாலதான் உனக்கு இறுக்கம் தோன்றுது. சமயங்கள் உண்மையில நமக்குள்ள இறுக்கத்தை தான் ஏற்படுத்துது. இறுக்கமின்றி இருந்தினா அதுதான் உண்மையான சொர்க்கம் அப்படிங்கிறாரு. நம்ம சொர்க்கம் நரகத்தை பத்தி நம்ம கேள்விப்படுவோம். நீ இறுக்கமா இருந்தீங்கன்னா அது நரகம், இறுக்கம் இல்லைன்னா சொர்க்கம், அவ்வளவுதான். கையில இருக்க பொருளோ இருக்கிற வீடோ இருக்கிற இடமோ சம்பந்தப்பட்டது அல்ல, அது உனக்குள்ள சம்பந்தப்பட்டது. நீ இறுக்கம் இல்லாம இருக்கியா, மனதளவுலையோ உடல் அளவுலையோ இருந்தீனா கண்டிப்பா அது சொர்க்கம். மனசை தள்ளி வைக்கிறதா உண்மையான அன்பை வெளிப்படுத்தும்ன்றார். மனசை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அது வந்து தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது அதையும் ஒரு சாட்சி, மனசாட்சி மாதிரி. அங்க அந்த அன்பு குறையாம வந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்ம அன்பு வைக்கிறவங்க, நம்ம அன்பு செலுத்துறோன்றவங்கள கூட கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறாரு. எப்படி தள்ளி வைக்கிறது? அன்புனா நம்ம அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு பர்சனல் ஸ்பேஸ் கொடுங்க, அவங்களும் அவங்க சுதந்திரத்துல ஏங்கட்டும். அது உண்மையிலேயே அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஏற்கனவே நான் படிச்சிருந்த ஒரு பதிவு தான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஒரு டாக்டர், ரொம்ப சிறந்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். அவரு நிறைய குழந்தைகளுக்கு சிகிச்சை பண்ணியிருக்கவர். அவர் வந்து இந்த இதுல அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல படுக்க வைக்கிற குழந்தைகளை எந்த வித அதிர்வும் இல்லாம அவ்வளவு அழகா அறுவை சிகிச்சை பண்றாரு. நடுக்கமே இருக்காது. ஏன்னா அவருக்கு அந்த குழந்தைக்கு அவருக்கு ஸ்பேஸ் இருக்கு, சரி பண்ணணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த பந்தமும் இல்லை. அதே சமயத்துல அவரோட சொந்த குழந்தை உடம்பு சரியில்லாம ஒரு ஹார்ட் ஆபரேஷனுக்காக வந்து படுத்தப்போ அவரால் அந்த பண்ண முடியல. இது அந்த குழந்தைக்கும் வந்து கெடுதலா போச்சு. ஏன்னா வேற ஒருத்தரை கூப்பிட வேண்டியிருக்கு. அந்த டாக்டருக்கும் அவரோட திறமை அங்க குறையுது. அப்ப அந்த பந்தம்ன்றது எந்த வகையில பாதிக்குது பாருங்க. ரெண்டு பேருக்குமே அது பாதிப்பாயிடுச்சு. அந்த அந்த பந்தத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சீங்கன்னா உண்மையான அன்பை நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல பரிசுத்தமானதுன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம நிறைய விஷயம் பரிசுத்தமானது, அதை தான் நம்ம அடையணும்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா உண்மையான பரிசுத்தம்னா எது, எதை நம்ம பரிசுத்தம்னு நினைக்கிறோம்? வந்து சின்ன சின்ன எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறாரு. ஒரு மழை நீர் வருது, உருவான இடத்துல அது பரிசுத்தமா இருக்கலாம். ஆனா அந்த காற்றை தாண்டி வர்றதுக்குள்ளேயே அது வந்து மாறி போயிடுது, அசுத்தம் ஆயிடுது.
அதே போல எதற்காக இந்த எக்ஸாம்பிள சொல்றாரு அப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய விஷயம் எல்லாமே சுத்தமா இருக்குமான்னு கேட்கிறாரு. சுத்தம்னா சுத்தத்துக்காக இல்ல, சரியான விஷயங்களை கேட்கிறோமா? ஏன்னா புத்தரோட கருத்துக்கள் அவர் சொன்ன பிறகு முந்நூறு வருஷம் கழிச்சுதான் எழுதியே வச்சிருக்காங்க. ஆனா அது அப்படியே இருந்திருக்குமா? நம்ம ஒரு விளையாட்டு விளையாடுவோம் சின்ன வயசுல. ஒருத்தர் காதுக்குள்ள ஒண்ணு சொல்லிட்டு ஒரு வட்டமா உட்கார வச்சுட்டு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லுன்னா அந்த சொன்ன ஒரு வார்த்தை சரியா இது வரைக்கும் என்னைக்காவது வந்திருக்கா? அத்தனை கடந்து போகும்போது எதுவுமே பரிசுத்தமா இருக்காது அப்படிங்கிறார். அதனாலதான் நம்ம அது நேரடியான தொடர்பு இருந்தாதான் சரியா இருக்கும். யார் சொன்னதையே கேட்கும் போது அது அது அவங்க கருத்தா இருக்கலாம், ஆனா அந்த கருத்தை நம்ம புரிஞ்சு கொள்ற தன்மையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடும். அப்ப என்ன ஆகும்? அந்த பரிசுத்த தன்மையை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அதைத்தான் அவர் குறிப்பிடுறாரு. இப்ப இந்த புத்தரோட பாடலை இப்ப பார்ப்போம். அம்பை செய்கிறவன் சீவி சீவி அப்புகளை நோக்குவது போல சித்தர் அலைப்பாயும் எண்ணங்களை நேராக செலுத்துகிறார். ஒரு அம்பை செதுக்கிறவன், அதாவது முனையை நல்லா கூராக்கிட்டானா எதுக்காக? சரியான தாக்கத்தம், சரியான தாக்குதலை கொடுக்கணும். அது அந்த இது இருக்கணும்ன்றதுக்காக அதை சீவி சீவி சரியான பாதையில செலுத்துவான். அந்த மாதிரி இருப்பாங்களாம் சித்தர்கள், அதாவது அந்த ஞானிகள். அந்த அலைப்பாயும் எண்ணங்களை அலைப்பாய விடாம நேராக அனுப்புவாங்க. எதற்காக அந்த நேராக அனுப்புறது? அடுத்த வரியை பார்த்தோம்னா, நீரிலிருந்து எரியப்பட்ட மீன்களைப் போல எண்ணங்கள் துடி துடிக்குதான். ஏன்னா ஆசையை விட்டு எறிய முடியல அதுக்கு. அது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நீர் தான் மீனுக்கான ஆதாரம். நம்ம எண்ணங்களுக்கான ஆதாரம் என்னது? நம்ம கொடுக்குற ஆற்றல், அதற்கான கவனிப்பு. அப்ப அது இல்ல, அதை நீ எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, அந்த நீரை எடுத்துட்டேன்னா மீன்கள் துடி துடிக்கும். எதற்காகனா அது நடுங்கும், தடுமாறும், தன் போக்கில் அலையுமா. அதை கட்டுப்படுத்துறதுதான் கரெக்டு. அதை கொஞ்சம் அடக்கி வச்சோம்னா ஒரு இன்பத்தை நீ அனுபவிப்ப. ஆனாலும் ரொம்ப ரொம்ப நுண்ணியவை அப்படிங்கிறாரு. புத்தரோட பாடல் மாதிரி இல்ல, அது வரிகளா தான் இருக்கு. ஆனா அவங்க எழுதி வச்சிருக்கிறது இந்த வார்த்தைகள் தான். எப்படி நழுவி போகின்றது, அது ரொம்ப நுண்ணியது, பிடிக்க முடியல. இப்ப நம்ம கையில ஒரு தண்ணி எடுத்தா பிடிக்க முடியுதா? நழுவி போயிடுது, வேற வழி இல்லை. அதை அமைதிப்படுத்துவதே காரியம்ன்றார். அதுவும் திட சித்தத்தோடு, அதை சித்த திட சித்தத்தோடு அந்த அலைச்சலை நிறுத்துகிறார். கடைசி வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. உள்ளம் எனும் குகையில் அமர்ந்து விடுதலையே காண்கிறார். ஏன்னா உள்ளத்துல இருந்த அத்தனையும் அவர் வெளியேத்திட்டார். அதனாலதான் குகையில அவரால் உட்கார முடியுது. இல்லைன்னா மொத்தமும் அடைஞ்சு போயிருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்களை, அந்த அலைச்சலை நிப்பாட்டி, அதற்கான ஆற்றலை கொடுக்கறத நிப்பாட்டி, அது துடி துடிச்சாலும் நடுங்கினாலும் அதன் போக்குல அதை விட்டு அந்த திட சித்தத்தோட இருந்தா அவர் விடுதலையை காண்கிறார் அப்படிங்கிறார். நமக்கு விட்டு விடுதலை தான் கடைசியில நம்மளோட முக்தி மோட்சம்னு சொல்லுவோம். விடுதலையில வாழ்றதுதான் உண்மையான வாழ்க்கையோட குறிக்கோள்.
ஆசை என்ன பண்ணும்? கடந்த காலத்துல இருந்து எதிர்காலத்துல படைக்கும். கடந்த காலத்துல இருந்து எதையாவது ஒண்ணு உருவாக்கி அது எதிர்காலத்துல கொண்டு போய் படைக்கிறது மட்டும்தான் ஆசையோட வேலை. அது ரெண்டுமே இல்லாம இருந்தா மட்டும்தான் உண்மையான அமைதி நமக்கு கிடைக்குது. அந்த அமைதி தான் சொர்க்கம். அங்க ஒரு புனிதமான நிசப்தம் கேட்குமா. அந்த நிசப்தம் தான் அந்த ஒரு கை ஓசையை சொல்றாங்க. அந்த ஒரு கை ஓசை பத்தி முதல்ல பார்த்தோம் இல்லையா? ஒரு கையில ஓசை வராது. அதனால ஓசையற்ற தன்மையை தான் அவங்க சொல்றாங்க. அந்த புனிதமான நிசப்தம். அங்க ஒரு முடிவற்ற ஒளி வெள்ளம் இருக்குமா. ஒரு லைட் அடிச்சா நம்ம கரண்ட் வந்து போயிடுச்சுன்னா ஒளி போயிடும், இல்லை இருட்டாச்சுன்னா சூரிய ஒளி போயிடும். ஆனா இங்க முடிவற்ற ஒரு ஒளி வெள்ளம் இருக்கும். அந்த அமைதியும் நிசப்தமும் ஒளியும் இருந்தா என்ன நடக்கும்? நமக்குள்ள ஒரு ஆனந்தம், பரவசம். அந்த பரவசத்துல எந்த குற்றமற்ற பரவசம்ன்றார். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. நம்ம வச்சிருக்க ஆனந்தத்துல எல்லாம் ஏதோ ஒரு பின்னங்கள் இருக்கு, குறைகள் இருக்கு. மேற்பூச்சில ஆனந்தமா இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு குறைகள் இருக்கு. இது குற்றமற்ற பரவசத்துக்கு கொண்டு போகும். அதை நீ வார்த்தையாலேயோ வடிவத்தாலேயோ வெளிப்படுத்தவே முடியாது. அது மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்றார், ஏஸ் தம்மோ சனந்தனோ. ரெண்டு விஷயம் அவர் சொல்வார். இந்த ஏஸ் தம்மோ சனந்தனோ பத்தி தான் முக்கியமா வருது. அடுத்த வரையும் நம்ம அப்புறம் பார்ப்போம். இந்த பிரபஞ்ச நாடகத்தை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு மனசை ஒதுக்கி வை. முதல்ல சொன்னார்ல, உள்ள ஒரு ஒலி நடனம், அதை தெரியணும்னா மனசை ஒதுக்கி வைக்கணும். ஏன்னா அதுதான் தலையா இருக்கு. எல்லா புத்தரும் அதை தான் சொல்றாங்க. நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. நீ யார் முதல்ல? நீ ஆணா, நீ பெண்ணா, நீ ஒரு வடிவமா, நீ மனமா, நீ உடலா? ஏன்னா இறந்து போன பிறகு யார் ஆண் பெண்? இறந்து போன பிறகு உயிர் வெளியே போயிடுச்சுன்றாங்க. அதனாலதான் உடலை நம்ம படுக்க வச்சிருக்கோம். அந்த உயிர் தன்மைக்கு என்ன இருக்கும்? அதுக்கு உடல் இல்ல, மனம் இல்ல, ஒரு வடிவமும் இல்ல, ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, இல்லையா? இந்த நிலையில நமக்குள்ள வர்றதுதான் வெறும் தூய அமைதி, ஒரு ஆனந்த பிரவாகம் அப்படிங்கிறார். முழு ரகசியமும் எங்க இருக்கு அப்படின்னா மனசை தள்ளி வைக்கிறதுல மட்டும்தான் இருக்கு. நம்ம இங்க வாழ்ற வாழ்க்கையில அறிவு தேடுறதுக்கு எல்லாரும் போதனையை சொல்லி தராங்க, அந்த பாதையை சொல்லி தராங்க. ஆனா வெகுளித்தனமா வாழ்றதுக்கு, குழந்தை தன்மையோட வாழறதுக்கு, எதையும் விந்தையோட ஒரு வியப்போட பாக்குறதுக்கு, இயற்கையோட தொடர்பு கொண்டு வாழறதுக்கு சொல்லி தரவே இல்லை. அது நம்மளே ஏதோ பா பார்த்து நம்மளா ஒருத்தர் உணர்ந்தாதான். நம்மளோட போதனைகள் ஃபுல்லா அறிவு சார்ந்தே இருக்கு, உணர்வு சார்ந்து போதிப்பதே இல்லை. அப்ப மனம் எதுல ஏங்க முடியும்? நீங்க உண்மையில அந்த வெளித்தன்மையை விட்டுட்டு இந்த இயற்கை உள்ள கூட போக வேண்டாம், இயற்கையோட தொடர்புல இருந்து பாருங்க, அங்கும் கூட மனம் ஏங்காது.
நம்ம ஏங்குற மனம் எப்படிப்பட்டதுன்னா சுருதி இழந்த ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறார். சுருதி இழந்துருச்சுன்னா அந்த பாடலை கேட்க முடியாது. நமக்கு அந்த அறிவோட தொடர்பு மட்டும் இருந்ததுன்னா மகிழ்ச்சியே இருக்காது. அதை புத்தர் ஒரு அழகான வார்த்தையில சொல்றாரு, நிர்வாணம். நிர்வாணம்னா தன் உணர்வை கழிதல். நீ நான் நான் நினைச்சிருக்கிறத கழித்து விடுது. ரெண்டு விஷயம் தம்மபதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். ஏஸ் தம்மோ சனந்தனோ, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அது. நீ எப்ப முழுமையாக மறையிறாயோ உன்னை நீ கண்டுபிடிப்பாய். எப்பேற்பட்ட முரண்பாடான வார்த்தை பாருங்க. நீ முழுமையா எப்ப மறையிறியோ, நீன்றது அதாவது நான் என்றது இல்லைன்னா நீ உண்மையான உன்னை கண்டுபிடிப்பாய் அப்படிங்கிறார். இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ஏஸ் தம்மோ விசுத்தியா. இது பரிசுத்தத்தின் விதி. அது தீர்க்க முடியாத மாற்ற முடியாத விதின்னாரு. இது பரிசுத்தத்தின் விதி. ஏன்னா அங்க மனம் இருக்காது. மனம் இருந்து நீ செயல்பட்டா எப்படி செயல்படுற தெரியுமா? தலைகீழாக நடக்க முயற்சி பண்றன்றார். தலைகீழாக எவ்வளவு தூரம் நடக்க முடியும்? இல்லை எந்த வேலையை பண்ண முடியும்? தலைகீழா இருக்கனா உனக்கு கால் இல்லைன்னு அர்த்தம். உண்மையிலே நீ ஒரு முடவனா இருக்க. மனதுக்கான உணவு எது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய ஆசை, லட்சியம், சாதனை, இதெல்லாம் நிரூபிச்சு காட்டணும். யாருமே இல்லாத தீவுல ஒருத்தன் இருந்துகிட்டு யாருக்காவது நிரூபிக்கணும்னு வாழ்வானா? அவன் இயல்பா வாழ்வான். நம்ம இங்க கூட்டத்துல இருக்கும்போது அங்க முன்னுக்கு வரணும். ஏதோ ஒரு விஷயத்துல யாருக்காவது நம்ம எதையாவது நிரூபிச்சு காட்டணும். அப்பதான் நமக்குள்ள ஒரு திருப்தி வருது. ஆனா அதை நீடிச்சு இருக்கிறது இல்லாதே நம்ம உணர்றதே இல்லை. ஏன்னா மனதிற்கான உணவே அதுதான்றார். உன்னோட ஆசை, அதனால தோண்டக்கூடிய லட்சியம், அதை சாதிக்கணுன்ற சாதனை. ஆனா சன்னியாசம்ன்றது ஒரு அறுவை சிகிச்சைன்றது, அதுல இருந்து உன்னை அறுத்து எடுத்துரும் அப்படிங்கிறார். அப்ப நம்ம விட்டு விலகிறது இல்ல, முழுமையா அனுபவிக்கிறது. ஒரு இலக்கை மட்டும் வைக்காம மொத்தத்தையும் அனுபவிக்கிறது. ஏன்னா மனசுக்கு உட்காரவே தெரியாது. சும்மா இரு, அதாவது தியானத்துல உட்காரு, சும்மா இருன்னு சொன்னா என்னென்ன விஷயம்லாம் காட்டுது அப்படின்னு எல்லாம் அந்த காலத்துலயும் சொல்லியிருப்பாங்க போல. எல்லாத்தையும் அழகா சொல்றாரு. தூக்கம் வருது, கனவு வருது, டைம் தான் வேஸ்ட்டு, என்னென்னவோ என் முன்னாடி கண்ணு முன்னாடி வருது, பயமுறுத்துற மாதிரி இருக்கு. இத்தனை வந்தாலும் நான் விடமாட்டேன் நீ உறுதியா நின்னா கண்டிப்பா ஒரு நாள் உன்னுள் அந்த ஒளி வெள்ளம் மலரும். அதுல சந்தேகமே இல்லை. நீ உட்கார மட்டும் கத்துக்கோ, சும்மா இருக்க மட்டும் கத்துக்கோ. புத்தர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டாராம், நீங்க யாரு அப்படின்னு. நீங்க ஒரு பேரரசரா, நீங்க ஒரு கடவுளா, ஒரு கந்தர்வரான்னு கேட்டாராம். அவரோட பதில் ரொம்ப அருமையான பதில். நான் எந்த அடையாளமும் இல்லாத புத்தர் அப்படின்னு சொன்னாராம்.
நம்மளும் அப்படிதான் இருக்கணும். நம்ம எதன் கூடயும் நம்மளை அடையாளப்படுத்தி கொள்ளவே வேண்டாம். எங்கெல்லாம் அடையாளப்படுத்தி கொள்றோமோ அங்கெல்லாம் நம்மளோட முயற்சி அதை தக்க வைக்கிறதுக்காக நிகழ்ந்துகிட்டே இருக்கு. மனசுக்கான உணவை கொடுக்க ஆரம்பிச்சிடறோம். நீ உன் இயல்புல இரு, எந்த அடையாளமும் உனக்கு தேவையில்லைன்னா நீ புத்தரா தான் இருக்க முடியும்.